வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவை பார்க்கலாம். விஜய் டிவியில் நீ நான் காதல் சீரியலில் ஒன் ஆஃப் the lead ரோலில் நடிக்கிறவங்க தான் sai gayathri அவங்க. இவங்க பாண்டியன் ஸ்டோர் சீரியல் உட்பட பல சீரியல்களிலுமே நடித்த பிரபலமான சீரியல் நடிகை. இவங்களோட உடன் பிறந்த தம்பி தான் கார்த்திக் பாலாஜி அவர்கள். கார்த்திக் பாலாஜி அவங்க let's go ஈவெண்ட்ன்ற ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசேஷன் கம்பெனியை நடத்திட்டு வராரு. கார்த்திக் பாலாஜி அவர்கள் தான் மாரடைப்பால் மறைந்ததா இப்போது sai gayathri அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. sai gayathri அவங்க சொல்லும்போது, என் உடன்பிறப்பை நான் இழந்துட்டேன், லாஸ்ட் my brotherhood. என்னடா உனக்கு அவ்வளோ அவசரம், அக்காவை தனியாக விட்டுட்டு இப்படி போயிட்டியேடா, ஏண்டா தம்பி, அக்காட்ட திரும்பி வந்துடுடா, நீ இல்லாமல் எப்படிடா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக sai gayathri அவங்க பதிவிட்டிருக்காங்க. கார்த்திக் பாலாஜி அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதலை தெரிவிச்சுக்கிறோம். கார்த்திக் பாலாஜி அவர்களுக்கு அஞ்சலி தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.